குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கம்மாளம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் யோகேஸ்வரன், வயது இருபது. மதுராந்தகத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் பி இ இறுதியாண்டு படித்து வந்தார். அதே கல்லூரியில் பி இ இறுதியாண்டு படித்த சபரீனாவை காதலித்தார். இன்று கல்லூரிக்கு விடுமுறை என்பதால் இருவரும் ஸ்கூட்டரில் மாமல்லபுரத்துக்கு சென்றனர். மாமல்லபுரத்தில் சுற்றுலா ஸ்தலங்களை பார்த்துவிட்டு பனிரெண்டு முப்பது மணியளவில் மதுராந்தகத்துக்கு புறப்பட்டனர். பூஞ்சேரியில் சென்றபோது வேகமாக வந்த புதுச்சேரி அரசு பஸ் ஸ்கூட்டர் மீது மோதியது. இதில் சபரீனா சம்பவ இடத்திலேயே பலியானார். போலீசார் வந்து சபரீனா உடலை பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயத்துடன் உயிர் தப்பிய யோகேஸ்வரனை பூஞ்சேரி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். சிகிச்சையில் இருந்த யோகேஸ்வரன் காதலி இறந்ததை நினைத்து கதறி அழுதார். மருத்துவமனையில் இருந்து வெளியே அழுது கொண்டே வந்தார். சபரீனாவின் பெற்றோருக்கு போன் செய்தார். உங்கள் மகளை நான் காதலித்தேன். மாமல்லபுரம் சென்றுவிட்டு திரும்பும்போது விபத்தில் உங்கள் மகள் இறந்துவிட்டாள். என்னை மன்னித்து விடுங்கள் என கூறி கதறி அழுதார். சபரீனாவை பிரிந்து என்னால் வாழ முடியாது. நானும் பஸ் முன் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என கூறிவிட்டு போனை துண்டித்தார். அவ்வழியாக வந்த இன்னொரு புதுச்சேரி விரைவு பஸ் முன் பாய்ந்து உயிரை மாய்த்தார். அவரது உடலையும் போலீசார் மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சினிமாவில் வருவது போல காதலி இறந்த சிறிது நேரத்தில் காதலனும் பஸ் முன் விழுந்து இறந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.